அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தர்பியா வகுப்பிலே உங்களுக்கு மத்தியில் பேசும்படியாக எனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், உள்ளத்தால் செய்யப்படுகின்ற அமலே உன்னதமானது என்கின்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பு தரப்பட்டதற்கான அடிப்படை காரணம் என்னவென்றால், நோக்கம் என்னவென்றால், இந்த உலகத்திலே பல்வேறு தரப்பட்ட கொள்கையுடைய கோட்பாடுடைய மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவ்வாறு வாழ்ந்து வரக்கூடிய பல்வேறு தரப்பட்ட கொள்கையுடைய கோட்பாடுடைய மக்களுக்கு மத்தியிலே இஸ்லாமிய மார்க்கம்தான் ஒரு மனிதன் வாழ்வதற்கான சரியான வழிமுறை, சரியான நெறிமுறை என்பதை விளங்கி அந்த பல்வேறு தரப்பட்ட கொள்கையுடைய கோட்பாடுடைய மக்களுக்கு மத்தியிலே நாமெல்லாம் இஸ்லாத்தை வாழ்வியலாக ஏற்று வாழ்ந்து வருகிறோம். இவ்வாறு இஸ்லாத்தை வாழ்வியலாக ஏற்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது எப்படியானதொரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்கின்ற எல்லா விதமான அடிப்படைகளையும் எல்லா விதமான அடிப்படை சட்டத்திட்டங்களையும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அழகிய முறையிலே நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். அப்படி வழிகாட்டப்பட்ட விஷயங்களில் மிக முக்கியமானது என்னவென்றால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்கள் செய்யக்கூடிய காரியங்களை எப்படி இருக்கும் பொழுது ஏற்றுக்கொள்கிறான் என்பதையும் அல்லாஹ்வுடைய தூதர் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகிய முறையிலே வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். அதைத்தான் நமக்கு இங்கே தலைப்பாகவும் தந்திருக்கிறார்கள். பொதுவாகவே இந்த உலகத்திலே நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய மக்களும் சரி, நம்பிக்கை கொள்ளாத மக்களும் சரி, பல்வேறு காரணங்களுக்காக பல்வேறு விஷயங்களை செய்யக்கூடியவர்களாக, நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் அதனுடைய நோக்கம்தான் இங்கே பிரதானமானதாக காட்சியளிக்க வேண்டும் என்பது எல்லாருக்கும் இருக்கும். அதனாலதான் அல்லாஹ் திருமறை QURAN ல சொல்லுகின்ற பொழுது, வலிக்குள்ளி விஜுகத்துன் ஹுவ முவல்லிகா, ஒவ்வொருவருக்குமே முன்னோக்குகின்ற இலக்கு என்பது இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி தருகிறார். எல்லாருக்குமே இருக்கு. இலக்கு இல்லாத ஒரு மனுஷன் இருக்கிறானா? எந்த விதமான அடிப்படை ஞானமுமே இல்லாத, சிந்தனையே இல்லாத, கல்வி அறிவே இல்லாத, பணபலமே இல்லாத ஒரு மனிதனிடத்தில் நீங்கள் கேட்டால் கூட அவன் தனக்கு ஒரு இலக்கு இருக்கிறது, ஏதோ ஒரு இலக்கை சொல்லுவான்ல, அது சின்ன இலக்கா இருக்கலாம், பெரிய இலக்கா இருக்கலாம், ஆனா இதுதான் என்னோட இலக்கு அப்படிங்கிற ஒரு கான்செப்டை எல்லா மனிதர்களுமே இந்த சமூகத்திலே முன்வைப்பார்கள். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதைத்தான் சொல்லுகிறான், எல்லாருக்குமே முன்னோக்கிற இலக்குன்னு ஒண்ணு இருக்கத்தான் செய்யுது. ஆனா உன் இலக்கு எதுவா இருக்கணும்னா ஃபஸ்தபிகுல் கைராத் அப்படிங்கிற, டாக்டர் ஆகுறதுல உனக்கு ஏதாவது தடை இருக்குதா? நீ இன்ஜினியர் ஆகுறதுல உனக்கு ஏதாவது தடை இருக்குதா? நீ பேச்சாளர் ஆகுறதுல, எழுத்தாளர் ஆகுறதுல, இந்த சமூகத்துக்கு நன்மை செய்யக்கூடிய மனிதனாக மாறுறதுல உங்களுக்கு தடை இருக்குதான்னு கேட்டா தடை இல்லை. இதெல்லாம் நீங்க உலகத்துக்காக என்னென்னலாம் உங்களுக்கு இலக்கு வைத்துக் கொள்ள வேண்டுமோ அந்த இலக்கை வைத்துக் கொள்ளலாம். வைத்துக் கொண்டாலும் உங்களுடைய பிரதான இலக்கு எதுவாக இருக்க வேண்டும் என்றால் ஃபஸ்தபிகுல் கைராத், நீங்கள் நன்மைகளை திரட்டக்கூடிய இலக்கை முதன்மைப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு என்ன செய்யறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை QURAN இலே நமக்கு சொல்லி தருகிறார். அப்ப இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுமே இலக்குகளை வைத்திருக்கிறார்கள். அந்த இலக்குகளை உலகத்துக்காக மட்டுமே வைத்திருக்கிறார்கள். அது அல்லாஹ்விடத்துல ஏற்கப்பட்டதாக இருக்காது என்பதை நபி பெருமானார் சொல்லுகிறார்கள். எப்படி சொல்றாங்கன்னா, இன்னல்லாஹ லா யன்லுரு இலா சுவரிக்கும் அம்வாலிக்கும், அல்லாஹ் உங்களுடைய தோற்றங்களையோ உங்களுடைய செல்வங்களையோ பார்க்க மாட்டான். வலாக்கின் யன்லுரு இலா குலூபிக்கும் அமாலிக்கும், மாறாக அவன் உங்களிடத்திலே எதை பார்க்கிறான் என்றால் உங்களுடைய உள்ளத்தையும் அந்த உள்ளத்தின் மூலமாக உங்களிடமிருந்து வெளிப்படுகின்ற செயல் நடவடிக்கைகள் இருக்கிறதே அதையும் தான் பார்க்கிறான் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள். ஆனா மனிதர்களுடைய நடவடிக்கைகள் பொதுவாக எப்படி இருக்கிறது? நல்ல ஆடை அணிந்திருந்தோம் அப்படின்னா நம்ம சமுதாயத்துல ஒரு அந்தஸ்து மிக்க ஆளாக காட்சியளிப்போம் என்பதற்காக நம்ம நல்ல ஆடைகளோடு பல களங்களை சந்திக்கக்கூடிய மக்களாக இருப்போம். நம்முடைய திறமைகளை அதிகப்படுத்திக் கொள்ளுகின்ற பொழுது, நம்முடைய திறமைகளை வளர்த்து கொள்ளுகின்ற பொழுது சமுதாயத்திலே நாம் அங்கீகரிக்கப்பட்ட மனிதனாக, மதிக்கப்படத்தக்க மனிதனாக காட்சியளிப்போம் என்பது பிரதானமாக இருக்கிறது. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்னா, நீ ரொம்ப சாதாரணமான ஆளா, மக்களால் திரும்பி பார்க்கப்படாத ஆளா இருந்தா கூட பரவாயில்லை. ஏன்னா மனிதர்களுடைய பார்வையில் தான் அந்த தோற்றம் மிகைத்திருக்கிறது. மனிதர்களுடைய பார்வையில் தான் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய புறத்தில் இருந்து தரப்பட்டிருக்கக்கூடிய அந்த செல்வம் மிகைத்திருக்கிறது. ஆனால் அல்லாஹ்வுடைய பார்வையிலே எது மிகைத்திருக்கிறது என்றால், உன்னுடைய உள்ளத்துல என்ன இருக்குன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுதான் அல்லாஹ்விடத்திலே மிகைத்திருக்கிறது. அந்த உள்ளத்தில் நீ எதை சிந்தித்தாயோ நினைத்தாயோ அதை கொண்டு நீ வெளியிலே செயல்பாட்டை காட்டினாயே, அதுதான் அல்லாஹ்விடத்திலே மிகைத்திருக்கிறது அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ் உள்ளங்களையும் அதன் மூலமாக வெளிப்படுகின்ற செயல்களையும் தான் பார்க்கிறான் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப இன்னைக்கு இஸ்லாத்தை வாழ்வியலாக ஏற்று மார்க்கத்துக்காக உழைக்க வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கத்தோடு நல்ல எண்ணங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாம் பல்வேறு சந்தர்ப்பங்களிலே அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய பல்வேறு நல்ல அமல்களை கூட பெருமைக்காக செய்துவிடக்கூடிய மக்களாக மாறிவிடக்கூடிய நிலையெல்லாம் நம்ம உள்ளத்துல தூய்மை இல்லாம ஆயிருதுல. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தொழுகையவே எடுத்துக்கோ, உதாரணமா தொழுகையவே எடுத்துக்கிடுங்களேன். தொழுகை முஸ்லிம்கள் மேல மூமின்கள் மேல ஒரு நேரம் குறிக்கப்பட்ட கடமைன்னு திருமறை QURAN சொல்லுகிறது. இன்ன ஸலாத்த கானத்தல் மூமினீன கித்தாப மௌகுத்தா, தொழுகை என்பது மூமின்களுக்கு நேரம் குறிக்கப்பட்ட ஒரு கடமை. இப்ப நேரம் குறிக்கப்பட்ட கடமையை நேரம் குறிக்கப்பட்ட நேரத்திலே மிகச் சரியாக ஒரு மனிதன் தொழுது விடுவானே ஆனால் நாளை மறுமையில ஜெயிச்சிருவான்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லை. நேரம் குறிக்கப்பட்ட கடமையான தொழுகையை நேரம் குறிக்கப்பட்ட நேரத்தில் தொழுகின்ற பொழுது இது அல்லாஹ்வுக்காக செய்யப்படுவது அப்படிங்கிற தாட் இருக்கணும். அப்படிதானே? அது இல்ல. மனிதர்களுக்காக ஒரு மனிதன் தொழுகிறான், மனிதர்கள் பார்க்கிறார்கள் என்பதற்காக ஒருவன் தொழுகிறான், மனிதர்களுக்கு காட்டுவதற்காகவே ஒரு மனிதன் தொழுகிறான் அப்படின்னா அதுல உயிர் இல்லையில. அல்லாஹ்வுடைய மக்களுக்கு பார்க்கும்போது எப்படி தெரியும்? இந்த நெத்தியில ஒரு கருப்பு கலர்ல காப்பு கிடந்துச்சுன்னா ஒரு பயங்கரமான இபாதத்தாளி போல, ஒரு பயங்கரமான தொழுகையாளி போல அப்படின்னு மக்களுடைய பார்வையில அந்த கிரெடிட் கிடைச்சிரும். அல்லாஹ் பிறருக்கு காட்டுவதற்காகத்தான் இவன் தொழுகிறான், பிறருக்கு காட்டுவதற்காக மட்டும்தான் இவன் தொழுது கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற ஒரு அடிப்படை அல்லாஹ்வுக்கு தெரிஞ்சிரும்ல. இப்ப நாளைக்கு மறுமையில போய் நீங்க அல்லாஹ்விடத்துல கூலி எதிர்பார்த்தா, நீ தொழுதப்பா, ஆனா எனக்காண்டி தொழுகலையே. இந்த மூன்று நபர்களை நாளை மறுமையிலே நரகத்திலே வீசி எரியக்கூடிய அந்த செய்திகளை எல்லாம் பன்னெடுங்காலமாக பல மார்க்க பேச்சாளர்களால் நாம் அறிந்து கொண்டே வருகிறோம். மூணு நபரை அல்லாஹ் சொர்க்கத்துல தூக்கி நரகத்துல தூக்கி போடுவான்ல, ஒரு வீரரை, ஒரு மார்க்க அறிஞரை, ஒரு பயங்கரமான தனவந்தரை, மூணு பேரையும் தூக்கி அல்லாஹ் நரகத்துல போடுவான். அந்த நரகத்துல போடுகின்ற அந்த செய்தியை நபி பெருமானார் அறிவிக்கின்ற பொழுது அவர்கள் உண்மையிலேயே வீர தீர செயலால் அல்லாஹ்வுக்காக உயிரை கொடுத்தவர்கள் தான். அதுல மாற்று கருத்து இருக்குதா? அவர் மூளையில முடங்கினவரா? யுத்த களத்துக்கு வரமாட்டேன்னு சொன்னவரா? சண்டை பிடிக்க மாட்டேன்னு சொன்னவரா? கைகால இழக்கிறதுக்கு தயாரா இல்லைங்கிறவரா? பயந்தாங்கோலியா, கோழையா? இல்ல. அவர் அந்த யுத்த களத்திலே கைகள் வெட்டப்படுவதை பயப்படவில்லை, யுத்த களத்திலே தலைகள் சீவப்படுவதை அவர் பயப்படவில்லை. மிக தைரியமாக அந்த யுத்த களத்தை அவர் எதிர்கொண்டார். ஆனால் நாளை மறுமையிலே உலகத்துல எல்லாரும் புகழ்றான், இவர் யார் தெரியுமா? பயங்கரமான வீரரு, இவரெல்லாம் காலித் பின் வலீத் மாதிரி அப்படி வச்சுக்கணுங்களேன். காலித் பின் வலீத் அவர்கள் யுத்த களத்திற்கு வந்த நேரத்தில் இவர் தான் தளபதியா, இவர் தளபதியா இருந்தார்னா இந்த யுத்த களம் நிச்சயமாக வெற்றி தரக்கூடியதாக ஆகிவிடும் என்று எல்லாரும் சொல்லுகின்ற வகையில காலித் பின் வலீத் அவர்களுடைய வீரம் இருந்துச்சுல, ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீரம் இருந்துச்சுல, அது மாதிரி வீர தீர செயலை செஞ்சுட்டாரு. ஆனா அல்லாஹ் நாளைக்கு மறுமையில தீர்ப்பு சொல்லும் போது என்ன விஷயத்தை பதிய வைக்கிறான்னா, நீ வீர தீரமா உன் உயிரெல்லாம் கொடுத்த, எனக்காண்டி கொடுக்கலையப்பா, உன் உள்ளத்துல எனக்காகங்கிற அந்த தாட் ப்ராசஸே இல்லையே, எனக்காகத்தாங்கிற அந்த சிந்தனையும் எண்ணமும் இல்லையே அப்படின்னு அவரை தூக்கி நரகத்துல போட்டுருவான். இப்போ உனக்கு நான் நிறைய செல்வத்தை கொடுத்தனே, ஏழை எளிய மக்களுக்கு செல்வத்தை கொடுக்கணும்னு நான் கட்டளை போட்டனே, இத்தக்கும் நார உழவு சிக்கி தம்ரா, ஒரு பேரித்தம்பல துண்டை தர்மம் செய்தாவது உன்னை நீ நரக நெருப்புல இருந்து பாதுகாத்துக்கோன்னு சொன்னனே, நீ கொடுத்தியா? யா அல்லாஹ், நீ என்ன பேரிச்சம்பழம் துண்டளவுக்கு கேட்கிற, அள்ளி அள்ளி நான் கொடுத்திருக்கிறேனே. பேரிச்சம்பழம் துண்டளவுக்கு கொடுத்தாலே நரகத்துல இருந்து பாதுகாப்பு கிடைக்கும்னு வாக்கு தந்துட்டான். நான் அள்ளி அள்ளி எரிஞ்சிருக்கிறேனே தர்மத்தை. அப்ப அல்லாஹ் சொல்ல, கொடுத்த அதுல மாற்று கருத்து இல்ல, எனக்காண்டி கொடுக்கல இல்ல, உன் உள்ளத்துல எனக்காக, என்னிடத்திலே கூலி பெறுவதற்காக, என்னுடைய தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக, நரகத்திலே விழுந்து விட வேண்டும் என்ற நிலையிலிருந்து விடுபடுவதற்காக நீ கொடுக்கலையே. மக்கள்லாம் உன்னை பெரிய பணக்காரன், மக்கள்லாம் உன்னை பெரிய செல்வந்தன் அப்படின்னு போற்ற வேண்டும், புகழ வேண்டும் என்பதற்காகத்தானே நீ மக்களுக்கு வாரி வாரி வழங்கி கொண்டிருந்தாய். அதனால இது செல்லாதுன்னு அல்லாஹ் நவட்டிடுவான். இது கேள்விப்பட்டிருக்கிறோம் தானே. அதே மாதிரி ஒரு மார்க்கத்தை மக்களிடத்திலே பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பேச்சாளருடைய நிலையையும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அப்படி சொல்லி தருகிறார்கள். இங்க நம்ம என்ன பார்க்கணும்னா, நம்முடைய தொழுகை என்பது, நம்முடைய எல்லா செயல்கள் என்பது உள்ளத்தால் தூய்மை அடைந்ததாக இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க என்ன மாதிரி எஃபர்ட் போட்டு களத்துல நன்மைகளை திரட்டி குவித்து வைத்திருந்தாலும் நாளை மறுமையிலே செல்லா காசுதான். டிமானிஸ்டேஷன் மாதிரி 2000 கோடி ரூபா கட்டு கட்டா வீட்டுக்குள்ள அடுக்கி வச்சிருக்கா, செல்லாதுன்னு அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகு அந்த 2000 ரூபாய் கொண்டு போய் எவட்ட கொடுத்தாலும் வாங்குவானா? அரசாங்கம் ஒன்றை அறிவித்து விட்டது, 2000 ரூபாய் காசு செல்லாது போனே. அரசாங்கம் என்று அனுமதி தந்து வைத்திருந்ததோ அதுவரை நீ திரட்டி வைத்திருக்கின்ற அத்தனை பொருளாதாரமும் பயனளிக்கக்கூடியது. அதை கொண்டு வேறு ஒரு மாற்று பொருளை இந்த உலகத்திலே நீ திரட்டி கொள்ளலாம், பெற்றுக் கொள்ளலாம், வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் அது செல்லாதுன்னு அறிவிக்கப்பட்டுட்டா அது உண்மை இல்லை தானே, பிரயோஜனம் இல்லை தானே. நீ 2000 கோடி வச்சிருந்தாலும், 4000 கோடி வச்சிருந்தாலும், 20,000 கோடி வச்சிருந்தாலும் அது என்னதான், அது செல்லா காசுதான் என்பதை போல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். உன்னுடைய தோற்றமோ நீ வைத்திருக்கக்கூடிய செல்வமோ என்ன செய்யாது, அல்லாஹ்விடத்துல பலனளிக்காது. மாறாக உன்னுடைய உள்ளம், உள்ளத்தின் வழியாக வெளிப்படுகிற செயலும் தான் அது உன்னதமானதாக இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித் தருகிறார்கள். நீங்க ஈமான்ல 3 அம்சம் இருக்குல்ல, இஸ்லாத்துல 3 அம்சம் இருக்கிறது. ஒன்று ஈமான், இன்னொன்னு ISLAM, இன்னொன்னு இஹ்சான். இந்த மூணையும் ரசூலுல்லாஹ் விளக்குறாங்கல்ல. ஈமானுடைய பேஸ்ல 3 விஷயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் விளக்குகிறார்கள். ஈமான்னா என்ன அப்படின்னு ஒரு கேட்டகரியை விளக்குறாங்களா, இஸ்லாம்னா என்ன அப்படின்னு ஒரு கேட்டகரியை விளக்குறாங்களா, அது மாதிரி இஹ்சான்னா என்ன அப்படின்னு விளக்குறாங்க. அதனுடைய கண்டென்ட் தான் நம்ம ரொம்ப ஆழமாக கவனிக்க வேண்டிய விஷயம். என்ன? அல்லாஹ் உன்னை பார்க்க, இஹ்சான்னா என்னன்னா அல்லாஹ் உன்னை பார்க்காவிட்டால் கூட, அல்லாஹ்வை நீ பார்க்காவிட்டால் கூட, அல்லாஹ் நம்ம பார்க்கல, அல்லாஹ் பார்த்தா எல்லாரும் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்னா யாரு? அரிசி மேல உட்கார்ந்துருப்பான். வஜா ரப்புக்க வல்மலக்கு சஃபன் சஃபா, மலக்குகள் அணிவகுக்க அந்நாளிலே உங்களுடைய எஜமானன் அரிசின் மீது 8 பேர் சுமக்க கம்பீரமான தோற்றத்துல வருவா. கற்பனை தான் பண்ண முடியுது.
கண்ணு முன்னாடி பார்க்க முடியல, அது நாளைக்கு மகசர்ல தான். நம்பிக்கை கொண்டுட்டோங்கிறக்காண்டி அந்த பாக்கியமுமே எல்லா பேருக்கும் கிடைச்சிருமாங்கிறதும் தெரியல. சில பேர் பார்க்க மாட்டேன்லாம் சொல்றான்ல அல்லாஹ். ஆனால் நாளை மறுமையிலே அவர்களை நான் பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன், தூய்மைப்படுத்த மாட்டேன். அதுக்கு சில இலக்கணங்களை, சில பட்டியல்களை அல்லாஹ்வுடைய தூதர் போடுறாங்க. அப்ப அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர்கள் கூட சில நேரங்களிலே நாளை மறுமையிலே அல்லாஹ்வை சந்திக்க முடியாத துர்பாக்கியசாலியாக கூட ஆகிவிட முடியும். அப்படிதானே? அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வை நீ பார்க்கல, அல்லாஹ்வை நீ பார்க்காட்டினா கூட அல்லாஹ் உன்னைய பார்த்துக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற உணர்வோடு எந்த காரியத்தை செஞ்சாலும் செய், நல்ல அமல்களை. எந்த ஒரு இபாதத்தை நீ செய்யறதா இருந்தாலும் மனுஷன் பார்த்தா நீ நீட்டி தொழுவியா இல்லையா? மனுஷன் பார்த்தா நேர்த்தியா தொழுவியா இல்லையா? யாருமே இல்லாதப்ப தக்பீர் இப்படி கட்டிட்டு இப்படி சொரிஞ்சுக்கிட்டே நிக்கிற ஒரு மனுஷன், ஒரு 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 முக்கியமான தலைவர், முக்கியமான ஆளு, சமூகத்துல நம்மளை கவனிக்கக்கூடிய ஒரு மனுஷன் நம்ம பக்கத்துல இருக்கிறாருன்னு தெரிஞ்சா தொழுது முடிச்ச உடனே உன் ருக்கு சரியில்லையப்பா, உன் சஜிதா சரியில்லையப்பா, உன் கையை தரையில படுதப்பா, நாய் கை விரித்ததை போல விரிக்க கூடாது, ஒட்டகம் அமர்வதை போல அமரக்கூடாதுன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இருக்கிறாருன்னு அவ்வளோ லெக்சர் பண்ணிடுவாரு அப்படின்னு அந்த ஒரு தாட்டு பின்னாடி இவர் உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படின்ன உடனே நம்மளை நாமளே சரிப்படுத்தி ஒழுங்குபடுத்தி பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல, அப்படிதானே? அப்படி சரி பண்ணி நம்ம அழகா நேர்த்தியா அந்த தொழுகையை தொழுவோம்ல. ஏன்? பின்னாடி ஒரு முக்கியமான மனிதர் நம்மை கவனித்துக் கொண்டிருப்பதாக நமக்கு ஒரு உணர்வு ஏற்படுகிறது. அந்த உணர்வு நம்மை சரி செய்கிறது, அந்த உணர்வு நம்மை செம்மைப்படுத்துகிறது. கண்ணு முன்னாடி இருக்கிற ஆளு உனக்கு உணர்வுல தெரியுது, அந்த உணர்வை அல்லாட்ட கொண்டு வாங்குறாங்க ரசூலுல்லாஹ். அவன் உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான், உன்னாலதான் அதை பார்க்க முடியாது. உன் வலப்புறத்துல அவன் இல்லையா? உன் இடப்புறத்துல அவன் இல்லையா? உன் முன்னாடி அவன் இல்லையா? உன் பின்னாடி அவன் இல்லையா? உன்னுடைய பிடரி நரம்பை விட மிக சமீபத்திலே அவன் இல்லையா? ஏன் அந்த உணர்வை நம்ம தொலைச்சிடுறோம்? பல நேரங்கள்ல பல இடங்கள்ல மனிதன் பலவீனமானவன் தான், அதுல மாற்று கருத்து இல்ல. குலிக்கல் இன்சான லைஃபா, மனிதன் பலவீனனாகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறான். நீ படைக்கப்பட்டது பலவீனமாக இருந்தால் கூட பல நேரங்களிலே உன் உள்ளத்தை அப்படி கட்டி இழுத்து கொண்டு வந்து இகுசான நிப்பாட்டு, உன்னுடைய தரஜா உயர்ந்துரும். நீ உள்ளத்தால் ஒன்றை செய்து விட்டால் உன்னுடைய தரஜா உயர்ந்து விடும். நீ குற்றமற்றவனுடைய பட்டியலிலே நுழைந்து விடுவாய். அதுக்கு தபுக்கு யுத்த வரலாறு நமக்கு மிகப்பெரிய பாடமாக இருக்கிறது. எந்த ஒரு காரியத்தை செய்யறதா இருந்தாலும், எந்த ஒரு இபாதத்தை செய்யறதா இருந்தாலும், அல்லாஹ் அப்படிங்கிற ஒரு சூப்பர் பவரை, ஒரு மகா சக்தியை நீங்க உங்க உள்ளத்துல மையப்படுத்திட்டீங்கன்னா, சூழ் கொண்டுட்டீங்கன்னா, நீங்க அந்த செயலை செய்யாட்டினா கூட உங்களுக்கு அல்லாஹ் கூலி எழுதிடுவான்.
அள்ளி அள்ளி செல்வம் கொடுத்தாரு, அல்லாஹ்வுக்காக உயிரை கொடுத்தாரு, உள்ளத்துல கிளாரிட்டி இல்ல, ஆனா செயல் நடந்தது, அதுக்கு கூலி இல்ல. ஒரு மனிதனிடத்திலே உள்ளத்தில் தூய்மை இருக்கிறது, உள்ளத்தில் தெளிவு இருக்கிறது. இந்த இபாதத்தை ஒரு மனிதன் செயலால் செய்யவில்லை என்றால் கூட உள்ளத்தால் செய்கிறான். உள்ளத்தால் செய்கின்ற பொழுது அவன் அதை செய்யாவிட்டால் கூட, செயலால் செய்யாவிட்டால் கூட செய்ததாக அல்லாஹ் எழுதி விடுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் அப்படித்தானே சொன்னாங்க. இதை விட அல்லாஹ்வுடைய கருணைக்கு இந்த நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு வேற என்ன இலக்கணம் வேணும்? நீங்கள் ஒரு நன்மையை செய்ய வேண்டும் என்று எண்ணுவீர்களே ஆனால் நீங்க செஞ்சே ஆகணும் அப்படின்னு கட்டாயம் இருக்குதா? தகஜ தொழுகணும்னு நான் நினைக்கிறேன், தகஜ தொழுகணும்னு நான் நினைக்கிறேன், தகஜ தொழுகணும்னு நினைக்கக்கூடிய நான் கட்டாயமா தொழுதே ஆகணுமா நினைச்சேல, ஏன் தொழுவல வா அப்படின்னு கூப்பிட்டு அல்லாஹ் நாளை மறுமையில விசாரிப்பானா? நான் நினைத்தேன் தொழுதால் 10 மடங்காக என் இறைவன் எனக்கு நன்மையை தருகிறான். நான் நினைத்தேன், ஆனால் தொழாமல் தூங்கி விட்டேன், இதற்கு என் இறைவன் நன்மையை தருகிறான். நீ தொழாவிட்டாலும் நினைச்சில அதிகாலையில என் இறைவன் முதல் வானத்துக்கு இறங்கி வர்றான், எனக்கு நிறைய கோரிக்கை இருக்குது, அவன் கிட்ட நானு அழுது மன்றாடி பிரார்த்தனை செய்ய வேண்டிய இருக்குன்னு நினைச்ச பாத்தியா, அந்த நினைச்சதுக்கு உனக்கு கூலி. அப்படித்தானே இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வழிகாட்டி தருகிறது. தபுக்கு யுத்த வரலாறு. அந்த யுத்தம் ஆக்சுவலா நடக்கவே இல்லை. பத்ர் யுத்தத்தை போல, உஹது யுத்தத்தை போல இந்த தபுக் என்ற யுத்தம் என்பது வரலாற்றிலே நடக்காத ஒரு யுத்தம். அந்த யுத்தத்துக்கு போனாங்க, ஆனா யுத்தம் நடந்துச்சா? யுத்தம் நடக்கல. கஅப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்ற பொழுது வரலாற்றிலே அந்த யுத்த களத்திலே கலந்து கொண்ட மனிதர்களுடைய எண்ணிக்கையை ஒரு ஏட்டை எடுத்து எழுதுவதாக இருந்தால் எந்த ஏட்டிலே எழுதினாலும் ஏடு கொள்ளாது. அந்த காலகட்டத்தில் இருந்த ஏட்டுல அவங்களுக்கு ஒரு எழுதுகோல், அவங்களுக்கு ஒரு பேடு இருக்கும்ல, அதுல எதை வச்சு எழுதினாலும் எழுதவே முடியாது, அவ்வளவு கூட்டம். பத்ர்ல 313, 1400 வருஷமா எல்லாரும் எண்ணி சொல்லி விடுகிறார்கள். உஹது யுத்த களத்துல 700 பேரு, 1400 வருஷமா எல்லாரும் எண்ணி சொல்லி விடுகிறார்கள். தபுக் யுத்தத்தினுடைய எண்ணிக்கையை அங்கே கலந்து கொண்டவர்களால் கூட சொல்ல முடியாத அளவிற்கு மாபெரும் திரள், மாபெரும் கூட்டம், உயிரை கொடுப்பதற்கு அவ்வளவு பெரிய கூட்டம் திரண்டு வந்திருக்கிறது. அப்படியான யுத்தம். ரொம்ப கஷ்டமான காலத்துல போறோம், அறுவடைக்கு பேரித்தங்கனிகள் எல்லாம் தயாராகி இருக்கின்ற நேரத்துல போறோம், ரொம்ப கடுமையான வெயில் அடிக்கக்கூடிய நேரத்துல போறோம். இப்படி எல்லாம் பீடிகையை அல்லாஹ்வுடைய தூதர் எந்த யுத்தத்துக்குமே போட்டதே கிடையாது. இந்த தபுக் யுத்தத்துக்கு மட்டும்தான் போட்டாங்க. அப்படி போட்டு உங்களுடைய வாகனத்தெல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க இப்படிலாம் சொன்னாங்களா அல்லாஹ்வுடைய தூதரே? அப்படி ரெடி பண்ணி எல்லாம் கிளம்பிட்டு இருக்கும்போது சில சகாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வருகிறார்கள். சூரத்து தௌபால உள்ள வசனம். சில சகாபாக்கள் வந்து அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி யுத்தம் தபுக்குல யுத்தம்னு சொன்னீங்க, ரொம்ப கடுமையான யுத்தம், நீண்ட தூரம் போகணும்லாம் சொன்னீங்க, நாங்க வர்றதுக்கு தயாரா இருக்கிறோம், ஆனா எங்க கிட்ட வாகனம் இல்ல, நீங்க வாகனம் தந்தீங்கன்னா நாங்க என்ன செஞ்சிருவோம், இந்த யுத்த களத்துக்கு வந்துருவோம் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து சில சகாபாக்கள் நிப்பாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் யுத்த களத்துக்கு அறிவிப்பு செய்யறாங்க தானே, மக்களை வர சொல்றாங்க தானே, லாயு கல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸாஹா தானே, எவரையும் சக்திக்கு மீறி அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான்ல, வாகனம் இல்ல, நடந்தே போறதா?
நடந்தே கட்டாயமா போய் ஆகணுமா? அப்படியும் அல்லாஹ் நிர்பந்திக்க மாட்டான். வாகனம் இல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்கன்னா, யுத்தம் கடமைதான்ப்பா, யுத்தம் முக்கியமானதுதான், நீங்க யுத்தத்துக்கு வர்றேன் வாகனம் தாங்கன்னு கேக்குறீங்க, உங்களை ஏற்றி செல்வதற்கான எந்த வாகனமும் என்னிடத்திலே இல்லை அப்படின்னு ரசூலுல்லாஹ் அந்த சகாபாக்கள்கிட்ட பதில் சொல்றாங்க. சகாபாக்கள் வாகனம் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் என்கிட்ட உங்களை ஏற்றி செல்வதற்கான எந்த வாகனமும் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுதான் அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியும். அவங்க கேட்டது ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும், நம்ம இல்லைன்னு பதில் சொல்லிட்டோம், ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும், ரெண்டு தானே தெரியும். அதுக்கு அடுத்து ஒன்று நடக்கிறது, அதை அல்லாஹ் வஹீயின் மூலமாக நபி பெருமானாருக்கு தெரியப்படுத்துகிறான். நபியே, உம்மிடத்திலே வாகனம் கேட்டு வந்தார்களே, அவர்களிடத்திலே நீ வாகனம் இல்லை என்று கூறி திருப்பி அனுப்பிய பொழுது தங்களுடைய கண்களிலே அல்லாஹ்வுடைய பாதையிலே நன்மை செய்வதற்கு எந்த தகுதியும் இல்லாதவர்களாக இருக்கிறோமே என்று தங்களுடைய கண்களிலே கண்ணீரை வடித்துக் கொண்டு அவர்கள் திரும்பி செல்கிறார்கள். நீங்கள் அவர்களிடத்திலே சொல்லுங்கள், அவர்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. யுத்தத்துக்கு வரலன்னு கேள்விலாம் கேட்க மாட்டேன். நீ நினைச்சிட்டேல, உன் உள்ளத்தாலே தபுக்கு யுத்தத்துக்கு வந்துட்டியா இல்லையா? உன்ட வாகனம் இல்ல, காசு இல்ல, பணம் இல்ல, செல்வம் இல்ல, உடம்புல திராணி இல்ல, தெம்பு இல்ல, எதுவும் இல்ல. ஆனா உன் உள்ளத்தால தபுக்கு யுத்த களத்துல போய் நான் நிக்கணுமே, இந்த பொருளாதாரம் இருந்திருந்தால், இந்த செல்வம் என்னை சூழ்ந்திருந்தால், நிறைய மக்களுக்கு அல்லாஹ் அருளி இருப்பதை போல எனக்கும் கொஞ்சோண்டு காசு பணத்தை கொடுத்திருந்தா நானும் இந்த தபுக்கு யுத்தத்தை சந்தித்திருப்பேனே என்று தங்களுடைய கண்களிலே கண்ணீரை வடித்துக் கொண்டு திரும்புகிறார்களே, அவர்களிடத்திலே நபியை நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. குற்றம் இல்லைன்னா குற்றம் இல்லை மட்டுமா, மாறாக அது கூலியாகவும் என்ன செய்து விடுகிறது, பதிவாகி விடுகிறது என்பதையெல்லாம் கவனத்துல கொண்டு நீங்க எந்த இபாதத்தை அல்லாஹ் திருமறை QURAN ல சொல்லுகின்ற பொழுது, வ நப்சின் வமா சவ்வாஹா வ அல்கமகா ஃபுஜூரகா வ தக்வாகா, உள்ளத்தின் மீதும் அதை வடிவமைத்தவனின் மீதும் சத்தியமாக. அல்லாஹ் திருமறை QURAN பொழுது உள்ளத்தின் மீதும் அதை வடிவமைத்தான்ல அவன் மீதும் தனக்கு மேலே அவன் மீதும் சத்தியமாக, யார் தன்னுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தி கொண்டாரோ அவர்தான் என்ன செய்தார், நாளை மறுமையிலே வெற்றி பெற்றார் என்று அல்லாஹ் சொல்லுகின்ற அடிப்படையிலே இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது எந்த ஒரு காரியம் சின்னதோ பெருசோ எதை செய்தாலும் அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய மக்களாக, உள்ளத்தால் இபாதத்தை நிறைத்துக் கொள்ளக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் உங்கள் குடும்பத்தையும் என் குடும்பத்தையும் ஆக்கி வைப்பானாக. வாகிருதவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.